எளிமையான முறையில் சிக்கன் மிளகு கறி செய்கிறது எப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் ஒய்ஃப் சர்மிளா நல்லா குக் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இப்போ உங்களுக்கு ரெசிபி சொல்லுவாங்க.
முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டு கருவேப்பிலையோட ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வறுத்தோடனே அதையும் போட்டு அந்த பெரிய வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாம், லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். அதோட ஒரு 3 பட்டை வத்தலை ரெண்டு ரெண்டாக கீறி போடணும். இந்த முறை சிக்கன் நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனை போட்டுறணும். சிக்கன் போட்டு சிக்கனை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கிண்டிடணும். முக்கியமான விஷயம், இதில் தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது. இதில் தண்ணியே சேர்க்காமையே அதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். திரும்ப நம்ம சுருளை கிண்டிடணும். கிண்டி லைட்டாக வெந்திருந்ததுன்னா அதோட நம்ம நல்ல மிளகை தூள் பண்ணி வச்சுருக்கணும். அதில் ஒரு காரம் யார் யாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ப அந்த மிளகை போடணும். நான் ஒரு 4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். காரம் அதிகம் வேணுன்றவங்க தாராளமாக நிறையா போடலாம். அந்த மிளகு போட்டு ஒரு 5 நிமிஷம் சுருளை கிண்டணும். கிண்டிட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சுருளை கிண்டி கிண்டி அதை எடுத்து சாப்பிட்டோம்னா சுடுசாதத்தோடு போட்டு சாப்பிட்ற டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வேற ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.